உங்கள் ராஜ் டிவியில் புத்தாண்டு 2025 சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை 9 மணிக்கு.
போன வருஷம் கார்த்திகை மாசம் ஐயப்பங்களுக்கு நான் மாலை போட்டிருந்தேன். என் பொண்டாட்டி என்னை எப்படி தெரியுமா கூப்பிட்டா? சாமி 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 சாமின்னு என்னை கூப்பிட்டாங்க. இந்த 48 நாள் என் பொண்டாட்டி என்னை சாமி சாமின்னு கூப்பிட்டால, அதனால இப்ப நான் அவளை சாமின்னு கூப்பிடுங்கிற ஒரே காரணத்தினால இப்ப அவ ஓம் சக்தி கோயிலுக்கு மாலையை போட்டாங்க. இப்ப நான் அவளை கூப்பிடுறேன், ஓம் சக்தி எந்திரிங்க சக்தி, ஓம் சக்தி சாப்பிடுங்க சக்தி, ஓம் சக்தி தூங்க சக்தி, சக்தி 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 சக்தின்னு கூப்பிட்டு ஏன் சக்தி இல்லாம போச்சு இன்னைக்கு.
கூட்டு குடும்பத்தில் என்ன ஒரு பெரிய சிக்கல்னா, ஒரு பலகாரம் வாங்கிட்டு வந்தால் கூட அதை சந்தோஷமாக சாப்பிட முடியாது. மனைவிக்கு ஒரு முறுக்கோ ஒரு ஏதோ ஒரு சேவோ வாங்கிட்டு வந்திருப்பேன், மிச்சரோ, கரகரன்னு சவுண்டு கேட்டோன்னே மாமியா எந்திரிக்கும், என்ன ஏதோ வாங்கிட்டு போய் தனியாக கொடுக்குறேன். இதுக்காகவே அந்த அம்மா முறுக்கை தண்ணியில் நனைச்சி நனைச்சி உட்காந்து 10 மணிக்கு யாருக்கும் தெரியாமல் மம்புக்கு மம்புக்குன்னு சாப்பிடும். அதுதான் அந்த கல்யாணமான மனைவிக்கு எல்லாரும் அல்வா வாங்கிட்டு போகிற காரணம் அதுதான்.
நகைச்சுவை நாயகன் madurai muthu தலைமையில் உங்கள் அபிமான பட்டிமன்ற பேச்சாளர்கள் பங்கு பெறும் புத்தாண்டு தின சிறப்பு பட்டிமன்றம்.